இருக்கக்கூடிய விரதங்கள்ல மிக நீண்ட காலம் இருக்கக்கூடிய ஒரு விரதம் இந்த ஐயப்பன் விரதம். அது
ஓம் சுவாமியே சரணமையப்பா.
විනයගරුකව මේ ස්වාමී සරණමయ్యප්පා දේවස්ථානයේ එකතු වෙලා එකමුතුකමින්.
இந்த ஐயாக்கு வந்து ரெண்டு காலுமே இல்லை.
மாலை அணிந்த சுவாமிமார்கள் இந்த நாற்பத்தி ஓராம் நாள் சபரிமலைக்கு செல்லுகின்றவர்கள், செல்ல முடியாதவர்கள்.
சபரிமலைக்கும் போக முடியாதாக்கள் இங்க வந்து இருமுடி கட்டி யாத்திரை போய் அந்த
சபரிமலையிலே ஒவ்வொரு விசேஷங்களும் இந்த யானையிலே வைத்துத்தான் பூஜைகள் வழிபாடுகளை.
யாழ்ப்பாணத்துல இந்த கோவில தெரியாதாக்களே இல்லை. யாழ்ப்பாணம் Nallur கந்தசுவாமி கோயில், அதுக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு இன்றைக்கு நாங்க வந்திருக்கோம். ஏன்னு சொன்னா இந்த காலப்பகுதி என்றது ஐயப்ப விரதத்துக்குரிய காலப்பகுதி. இருக்கக்கூடிய விரதங்கள்ல மிக நீண்ட காலம் இருக்கக்கூடிய ஒரு விரதம் இந்த ஐயப்பன் விரதம். அதுல வந்து குறிப்பா எல்லாருமே சபரிமலைக்கு போவினம். சபரிமலைக்கும் போக முடியாதாக்கள் இங்க வந்து இருமுடி கட்டி யாத்திரை போய் அந்த ஐயப்பனை வழிபடக்கூடிய அந்த முறை என்றது இருக்குது. அது மாதிரியான ஒரு விஷயம் தான் யாழ்ப்பாணத்துல நடக்குது. இங்க இருந்து இருமுடி கட்டி போக போயினோம். அந்த போயிடக்கூடிய ஆக்கள் இரவு பொழுதுல கோண்டாவில் ஐயப்பன் கோயில போய் சேருவினன். நாளை நாள் காலை பொழுதுல வந்து அந்த இருமுடி கட்டி போன நெய்யில வந்து அபிஷேகம் எல்லாம் செய்யக்கூடிய அந்த விடயமெல்லாம் இடம்பெறுகிறது. இந்த இருமுடி கட்டுறண்டா என்ன, இந்த ஐயப்பன் விரதம் வேண்டா என்ன, என்ன போறது, என்ன வாரது, இப்படியான விஷயங்களுக்கு வந்து பல பேருக்கு கேள்வி இருக்கலாம். என்ன நடக்குது அப்படின்றத வந்து இந்த காணொலியில விளக்கத்தோட நான் பதிவு செய்கிறேன்.
எல்லோரும் பிரதம இருமுடி மண்டப நுழைவாசலிலே குருசாமி அவர்களை அழைத்து வருகிறோம். சபரிநாயகம், பக்த உற்சவம், கிரணவாசகம், செதிர்மாயவம், மதகயாசனம், சுந்தரேஸ்வரம், ஜெகதீஸ்வரம், தேவமாச்சரை. இப்பொழுது ஓம் சுவாமியே சரணமையப்பா. குருசாமி அவர்கள், இளவரசர்கள் இப்பொழுது எங்களுடைய.
சுவாமியே சரணமையப்பா. அகில இலங்கை ஈழத்து சபரிமலை என்கின்ற எமது கோண்டாவில் ஐயப்ப சுவாமி தேவஸ்தானத்திலே இன்றைய தினம் மகரஜோதி மண்டல விரத மண்டல பூர்த்தி பெருவிழா. ஒவ்வொரு ஆண்டுகளும் மாலை அணிந்த சுவாமிமார்கள் இந்த நாற்பத்தி ஓராம் நாள் சபரிமலைக்கு செல்லுகின்றவர்கள், செல்ல முடியாதவர்கள் எல்லாம் இந்த மண்டல பூஜையை நாற்பத்தொரு நாள் விரதம் இருந்து அனுஷ்டிக்கின்றார்கள். அந்த வகையிலே ஒவ்வொரு வருடமும் இந்த நாற்பத்தொரு நாட்கள் விரதம் இருந்து இருமுடி கட்டி இங்கே பாத யாத்திரையாக Nallur கந்தசாமி ஆலயத்திலிருந்து புறப்பட்டு அந்த யாழ்ப்பாண வீதி வழியாக நாங்கள் ஊர்வலமாக பாத யாத்திரையாக சென்று எங்களுடைய தேவஸ்தானம் கோண்டாவிலே பதினெட்டு படிகளோடு அமர்ந்திருக்கின்ற ஐயப்ப சுவாமியுடைய ஆலயத்திலே அந்த பதினெட்டாம் படியேறி இரவு படிப்பூசைகள், பஜனைகள், வழிபாடுகள், அன்னதானங்கள் எல்லாம் சிறப்பாக நடைபெறும்.
மனமே மனமே வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. ஆறு படை வீட்டினிலே ஆறு முக வேலவனே, ஆறு படை வீட்டினிலே ஆறு முக வேலவனே, ஆதரித்து என்னையாளும் ஐயனே. சொல்லுங்கோ, மயிலுண்டு மயிலுண்டு பயமில்லை, புகழுண்டு குறையில்லை மனமே.
மாலை அணிந்து இந்த விரதம் இருந்தால் நாற்பத்தி ஒரு நாள் மண்டல விரதம் இருந்து சபரிமலைக்கு செல்வார்கள். மிகுதி பதினெட்டு நாட்கள் மகர ஜோதி வரைக்கும் இந்த விரத காலமாக மொத்தம் அறுபது நாட்கள். விரதங்கள்லேயே பெரிய விரதம் என்றால் இந்த ஐயப்ப சுவாமியுடைய விரதம் தான். அதனாலே சிறுவர்கள் மணிகண்ட சாமி என்று அழைப்பார்கள், பெண்கள் குழந்தைகளை மாளிகைபுரம் என்று அழைப்பார்கள், பெரியோர்களை சுவாமி என்று மாலை அணிந்த எல்லாரையும் சுவாமிகள் என்று தான் நாங்கள் அழைப்பார்கள். அதனாலே எல்லா சுவாமிமார்களும் எங்களுடைய தேவஸ்தானம் மட்டுமல்லாமல் வெளி மாவட்டங்கள் கண்டி, மாத்தளை, நுவரேலியா, ஹட்டன் போன்ற வெளி மாவட்டங்களிலும் இருந்து இந்த ஐயனை தரிசிப்பதற்காக ஒவ்வொரு ஆண்டும் இந்த தினத்தில் மக்கள் வந்து கொண்டிருக்கிறார். அதே போல் கஜவாகனம் வெளி மாவட்டத்திலிருந்து ஐயப்பனை சுமந்து வீதி வலம் கொண்டு வருவதற்காக யானை வரவழைக்கப்படுகின்றது. இந்த யானை மேலே ஐயப்பனை வைத்து பவனி வரும் பொழுது யானைக்கு பின்னாலே மக்கள் இருமுடியோடு சுவாமிமார்களும் அடியவர்களும் வருவார்கள்.
சபரிமலையிலே ஒவ்வொரு விசேஷங்களும் இந்த யானையிலே வைத்துத்தான் பூஜைகள் வழிபாடுகளை செய்வார்கள். அதற்கு இணங்க நாங்களும் இந்த யானையை முடிந்த அளவிலே ஒவ்வொரு வருடமும் அழைத்து வந்து முருகப்பெருமானுடைய ஆலயத்திலிருந்து யாத்திரையை ஆரம்பித்து சிறப்பாக இந்த பூஜைகளை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
මම ඔයගොල්ලෝ ඔක්කොමට මේ සරණමයියප්පා පූජාවෙන් අවසාන භජනවල මම ආසාවෙන් අතිශාවෙන් එකතු වුණා. ඔයගොල්ලන්ගේ ආරක්ෂාව සමග. ඒ ආශිර්වාදයේ සරණමයියප්පා අපිට ලබා දීලා තියෙනවා.
இன்றைய தினம் உங்களுடைய ஐயப்பன் பூசைக்கு கடமைக்கு அவருக்கு அவருக்கு எதிர்பாராமல் வந்து வந்து சமூகம் அளித்ததுக்கு உங்களை எல்லாரையும் பார்த்து சந்தோஷம் அடைந்ததை பற்றி தான் சந்தோஷமடைவதாக சொல்லுகின்றார். தான் ஒரு பௌத்த சமயத்தை இருந்தாலும் இதில் தனக்கு ஈடுபாடு இருக்கிறதாகவும் தனது குடும்பத்தை கூடுதலாக இந்த இந்து மத இந்து சமயத்திற்கு பின்னா பின்னணி இருப்பவர்களாகவும் அவரை இருந்து அவர் இருப்பதாகவும் அவரை வந்து இந்த இடத்துக்கு எடுத்து அழைத்து வந்த சரணமைய சுவாமிக்கு நன்றி கூறுகின்றேன் என்று சொன்னார்.
சரணமையப்பா.
තව එකක් මම ඔයගොල්ලන්ට කියන්න ඕනේ. පිරිමි සහ කාන්තා සියලු දෙනාම විනයගරුකව මේ ස්වාමී සරණමයියප්පා දේවස්ථානයේ එකතු වෙලා එකමුතුකමින් පූජාවේ එකතු කමින් මම සතුටෙන් පිළිගන්නවා. ඒ වගේම සාන්ති සමාදානය ඇති වෙන්න ඕනේ කියලා මම ප්‍රාර්ථනා කරනවා. ස්තුතියි සරණමයියප්පා.
நீங்கள் எல்லாரும் இல்லை ஒன்றாக சேர்ந்து சிறுவர் பெரியோர் பெண்கள் தாய்மார்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து இந்த சரணம் ஐயப்பா இந்த பூஜையை நடத்துவதற்கு தான் சந்தோஷமடைகின்றாரும். சாந்தி சரணம் ஐயப்பா, சாந்தி சரணம் சரணம் ஐயப்பா, சரணம் சாந்தி சமாதானத்துடன் இருக்கும்படி பிரார்த்தனை பண்ணுகிறதாக கூறுகிறேன்.
அங்கே டியூட்டியில் இருக்கும், நம்ம வீட்டில் இருக்கலாம், அவர்கள் அந்த நேரத்தில் டியூட்டியில். இந்த நெய் தேங்காய்கள் எல்லாம் தலையிலே சுமந்து கொண்டு போய் பதினெட்டாம் படியேறி நாளைக்கு காலையில் கொண்டு போகிற நெய்யெல்லாம் ஐயப்பனுக்கு அபிஷேகமாக செய்து அடியார்களுக்கெல்லாம் பிரசாதமாக வழங்கப்படும். இருமுடி எங்களுடைய பாவ மூட்டைகளை எல்லாம் இறைவனிடம் கொண்டு போய் சேர்த்து அங்கே புண்ணிய மூட்டையை வாங்குவதுதான் இந்த இருமுடி.
அந்த நெய் வந்து மிக புனிதமானது. பசுவிலே இருந்து தயிராக்கி வெண்ணெயாக்கி நெய்யாக்கி இவ்வளவு சுத்தமான அந்த நெய் இறைவனுக்கு தூய்மையாக அபிஷேகம் செய்யப்படுகின்றது. இவ்வளவு தூய்மை இந்த நெய்யில மட்டும்தான் இருக்கின்றது. எவ்வளவோ பொருள் கிடைக்கும், ஆனால் இந்த நெய்யினுடைய ஒரு மகத்துவம். அதனாலே நாங்கள் செய்கின்ற பாவ மூட்டைகளை எல்லாம் இந்த விரதமாக இருந்து எந்த தப்பு தண்டாவும் பண்ணாமல் காமம், குரோதம், லோபம், மோகம், மதமாச்சரியம் என்று அந்த பஞ்ச இந்திரியங்களையும் இந்த விரத காலத்திலே கட்டுப்படுத்தி பிரம்மச்சாரிய விரதத்தை கடைப்பிடிக்கின்றோம். குடங்களோ குடும்பங்களோடு சேர்ந்திருக்காமல் தனியாக இருந்து கொண்டு சுவாமியாக இருந்து கொண்டு இந்த பூஜைகள் வழிபாடுகளை எல்லாம் நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். அந்த ஒரு விரதம்தான் இந்த புனித மாலை அணிந்து புனித யாத்திரை, சபரிமலை யாத்திரை, புனித யாத்திரை விரதம் என்று இதற்கு பிறகு. ஆகவே நாங்கள் இந்த இருமுடியை சுமந்து கொண்டு போய் கொடுத்து எங்களுடைய புண்ணியத்தை அங்கிருந்து சேர்த்து கொண்டு வருகிறோம். அதுதான் இந்த இருமுடிய தாத்பரியம்.
முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று பிரசாத்.
தமிழ்ச்செல்வன் இருநூற்றி அறுபத்தேழு.
இப்போ இப்பொழுது இந்த அன்னதான பூஜைகளும் கட்டு நிறை பூஜை என்று நாங்கள் நெய்யை இருமுடிக்குள்ளே நிறைத்து விட்டால் உடனே ஐயப்பன் அந்த இருமுடிக்குள்ளே வந்துடுவார். அப்போ அவரை நாங்கள் நேர சுமந்து கொண்டு வந்த மாதிரி தான் ஐயப்பனுடைய அனுக்கிரகம் எங்களுக்கு தலையிலே கிடைக்கின்றது. அதனாலே தலையிலே வைத்து நாங்கள் இருமுடியை சுமந்தவாறு வருகின்றோம். இங்கே கண்ட இடமும் இறக்கி வைக்கக்கூடாது, கண்ட இடமும் வைக்கக்கூடாது. அவரை கட்டு நிற பூசை தான் இப்பொழுது நடந்தது. இங்கே உள்ளே அன்னதானம் அவருக்கு நைவேதனம் பண்ணி நாங்கள் ஐயப்பனுக்கு அந்த இருமுடியில் இருக்கிற ஐயப்பனை நைவேத்தியம் பண்ணி வணங்கி கற்பூரமேற்றி வழிபட்டு இப்போ அவருக்குரிய பஜனைகள் பூசைகள் நடக்கின்றது. பஜனைகளை நிறைவு செய்து கருப்பண்ண சுவாமி எல்லாருக்கும் திஷ்டி சுற்றி பூசணிக்காய் உடைத்து எல்லோரும் அன்னதானத்திலே கலந்து கொண்டு அவருடைய விரத சாப்பாடை எல்லோரும் அங்கே புசித்து கொண்டு யாத்திரையை மேற்கொள்ள இருக்கின்றோம்.
கமலராயன் முன்னூற்றி ஆறு. சசிகுமார் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று.
ஓ தர்ஷன் இருநூற்றி பன்னெண்டு.
ஐயப்பனுடைய விரதம் என்னென்று சொன்னால் மனதை துள்ளும் மனதை கட்டுப்படுத்துகின்ற ஒரு விரதம் தான் ஐயப்பன் விரதம். இந்த மாலை இருந்தால் எந்த தப்பு தண்டாவும் செய்ய மாட்டோம். எங்களுடைய மனது பக்குவ நிலை அடையும். இந்த அறுபது நாட்களும் எந்த தீய பழக்கமும் இல்லாத ஒரே விரதம் ஐயப்பன் விரதம். வெத்தலை போட மாட்டார்கள், பீடி சிகரெட் பற்ற மாட்டோம், மச்சம் மாமிசம் சாப்பிட மாட்டோம். எல்லாருமே பக்தி பூர்வமாக மனிதனை தெய்வமாக்குகின்ற ஒரே ஒரு கடவுள் இந்த ஐயப்பன் தான். அதனாலே மிக விருப்பமாக எல்லோரும் இந்த கருப்பு ஆடை அணிவார்கள். கருப்பு ஆடை அணிந்தால் இந்த அறுபது நாட்களும் எந்த தோஷமும் எங்களை நீங்கி விடாது. அடையாளம் கண்டு கொள்வதற்கும் ஒரு வாய்ப்பு. இந்த சுவாமி விரதம் இருக்கிறார், ஆகையால் அவரை நாங்கள் கிட்டே செல்லக்கூடாது, ஆகையால் நாங்கள் விலத்தி செல்ல வேண்டும் என்று அடையாளம் கண்டுவார். சனீஸ்வரனுடைய தோஷம் விலகுகின்றது. அப்படி ஐயப்பனுடைய மகிமைகளை நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த சிறப்புமிக்க ஊர்வலம் யாழ்ப்பாணத்திலே கோண்டாவிலே ஈழத்து சபரிமலையிலே மிக சிறப்பாக நடக்கின்றது. ஆன்மீக பெரியோர்கள், குருமார்கள், பெரியவர்கள், சாமிமார்கள், கன்னி சாமிமார்கள் எல்லோரும், கலைஞர்கள் எல்லோரும் கலந்து சிறப்பிப்பார்கள்.
சாமி சரணம்.
இப்ப நல்லூரான் கோவிலுக்கு அண்மித்திருக்கக்கூடிய பகுதியில இந்த இருமுடி தாங்கிடக்கூடிய அந்த பயணம் சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில தான் ஒரு வித்தியாசமான முறையில இந்த நடனம். எனக்கு இது என்னன்னு தெரியல, யாரும் விஷயம் தெரிஞ்சாக்கள் இருந்தா வந்து கீழே கருத்துக்களை சொல்லுங்க. ஒரு ஆண் ஆள் தான் ஒரு பெண் வேடமிட்டு இந்த பாடலுக்கான அந்த நடனத்தை அளிக்கை செய்து கொண்டிருக்கிறார். நினைக்கிறேன் அந்த ஐயப்பன் அந்த கன்னிசாமி பூவாட்டி வந்து ஏதோ அந்த வழிபாடுகள் எல்லாம் முடியும் அப்படின்ற ஒரு காரணம் எல்லாம் சொல்றதானே, அப்படியாவது காரணங்கள் இருக்குமோ எனக்கு தெரியல. அது போல இந்த விஷயம் இது யாரு அப்படின்ற விடயம். ஆனா காலையில பூசையில சொல்ற போது இந்த மஞ்ச மாதா அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கணும். அந்த வழிபாடா இல்லது ஏனைய விஷயமா தெரியல. யாரும் தெரிஞ்சாக்கள் வந்து கீழே உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இதுல யாத்திரை போகக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே தாகசாந்தி என்ற காலையிலிருந்து அவர்கள் தொடர்ந்து இந்த விரதத்துல ஈடுபட்டு இந்த நடைபயணமா போகிறார்கள். நல்ல யாதினம் இந்த நல்ல முயற்சியை முன்னெடுக்கிறார்கள். மதங்கள் தாண்டி அல்லது மனிதம் என்பது நிறைய இடங்கள்ல வளர வேண்டிய தேவை இருக்கு. அது போன்ற ஒரு சிறந்த எடுத்துக்காட்டான விஷயமா இது இருக்குது.